சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து ஒரு seven fifty square feet of லேண்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு. கேட்டை தாண்டி வந்தோன்னா கார் பார்க்கிங்கு. இங்கே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டைல் நல்லா அழகாக ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சவுத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் வருதுங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால நீங்கள் பெயிண்டிங்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஸ்கொயரான உங்களுக்கு ஹால் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஹால், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கூடங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் இங்கே தனியாகவே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இங்கே ஒரு வாஷ் மிஷினும் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்